வணக்கம். கடந்த சில நாட்களா நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிட்டு இருக்கு. இப்போ நிறைய இன்வெஸ்டர்ஸ் மனசுல ஒரே கேள்விதான், மார்க்கெட் இன்னும் விழப்போகுதா, இல்ல இதுதான் வாங்கி போட ஒரு நல்ல வாய்ப்பா? வாங்க, இந்த குழப்பத்துக்கான காரணங்கள் என்ன, இனிமே என்ன நடக்கலான்னு நாம ஒன்னொன்னா அலசி ஆராயலாம். உங்க போர்ட்ஃபோலியோவை பார்த்தா ரெட் கலர்ல இருக்கா? கவலையே படாதீங்க. நீங்க மட்டும் தனியா இல்ல, மார்க்கெட்டே அப்படிதான் இருக்கு. இந்த திடீர் சரிவுக்கு பின்னாடி நம்ம நாட்டுக்குள்ளேயும் சரி, உலக அளவுலயும் சரி என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த சரிவு எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. சென்செக்ஸ், அதாவது இந்தியாவோட டாப் 30 கம்பெனிகளின் இண்டெக்ஸ், ஒரே நாள்ல சுமார் 780 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி நிஃப்டியும் 263 பாயிண்ட்ஸ் குறைஞ்சு 26,000ங்கிற ஒரு முக்கியமான லெவலுக்கு கீழே வந்துருச்சு. இது ஒரு சாதாரண இறக்கம் கிடையாது, ஒரு வார்னிங் பெல் மாதிரி. இந்த நம்பர்ஸ பார்த்தா உங்களுக்கு இந்த சரிவோட ஆழம் இன்னும் நல்லா புரியும். சென்செக்ஸ்ல இருக்கிற 30 பெரிய பங்குகள்ல வெறும் நாலே நாலு ஸ்டாக்ஸ் மட்டும்தான் கிரீன்ல முடிஞ்சிருக்கு. மத்த 26 பங்குகளும் நஷ்டத்துல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இது ஏதோ ஒன்னு ரெண்டு ஸ்டாக்ஸோட பிரச்சனை இல்ல, ஒட்டுமொத்த மார்க்கெட் சென்டிமெண்ட்டும் நெகட்டிவா இருக்கு. சரி, இந்த வீழ்ச்சிக்கான முதல் முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குளோபல் டென்ஷன்ஸ். அதாவது எங்கேயோ உலகத்துல நடக்கிற பிரச்சனைகள் எப்படி நம்ம பாக்கெட் பணத்தை பாதிக்குதுன்னு பார்க்கலாம். முதல் ஷாக் நமக்கு அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. இந்தியா, மெக்சிகோ, சீனா மாதிரி நாடுகள்ல இருந்து வர பொருட்கள் மேல 500% வரி விதிக்கலான்னு ஒரு நியூஸ் வெளியாகி மார்க்கெட்ல ஒரு பெரிய பயத்தை கிளப்பியிருக்கு. இது மட்டும் உண்மையா நடந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. டாரிஃப்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள்ங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா டாக்ஸ். உதாரணத்துக்கு நாம இங்கேருந்து ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு அமெரிக்காக்கு அனுப்புறோம்னா இந்த வரியால அங்க அதோட விலை ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இதனால நம்ம பொருளை வாங்க ஆள் இல்லாம போகும். அது நேரா நம்ம கம்பெனிகளோட லாபத்தை அடிக்கும். அவ்வளவுதான் விஷயம்.
இந்த டாரிஃப் நியூஸ் வந்த உடனேயே எந்தெந்த செக்டார்ஸ் ஆட்டம் கண்டுச்சுன்னு பாருங்க. குறிப்பா டெக்ஸ்டைல் கம்பெனிஸ், இறால் ஏற்றுமதி பண்றவங்க, அதாவது அமெரிக்க மார்க்கெட்டை ரொம்ப நம்பி இருக்கிற இண்டஸ்ட்ரீஸோட பங்குகள் எல்லாம் பயங்கரமா சரிஞ்சிருக்கு.
இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் மத்தியத்துல டென்ஷன் அதிகமாயிக்கிட்டே போகுது. அமெரிக்கா ரஷ்யாவோட ஆயில் டேங்கரை புடிச்சுது. அதுக்கு பதிலடியா ரஷ்யா அதிபர் புதின் என் பொறுமையை சோதிக்காதீங்கன்னு ரொம்ப கடுமையா வார்ன் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ரெண்டு பெரிய நாடுகள் மோதும்போது உலக பொருளாதாரமே ஆட்டம் காணும். அதோட பாதிப்பு நம்ம மார்க்கெட்லயும் தெரியுது.
குளோபல் பிரச்சனைகள் ஒரு பக்கம் நம்மள இழுக்க, நம்ம நாட்டுக்குள்ளயும் சில செக்டார்ஸ்ல இருக்கிற பிரச்சனைகள் மார்க்கெட்டை இன்னும் கீழே தள்ளுது. அது என்னென்னு இப்ப பாத்துடலாம்.
இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் BHEL stock. ஒரே நாள்ல 10% சரிஞ்சு அதோட லோவர் சர்க்கியூட்டை தொட்டிருக்கு. லோவர் சர்க்கியூட்னா என்னன்னா, ஒரு ஸ்டாக்கோட விலை ஒரே நாள்ல ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேல சரியாம இருக்கிறதுக்கான ஒரு கட்டுப்பாடு. அந்த லிமிட்டையே தொட்டுற அளவுக்கு BHEL விழுந்திருக்கு.
ஏன் இந்த திடீர் வீழ்ச்சி?
ரயில்வே மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ல சைனீஸ் கம்பெனிகள் கலந்துக்கிறதுக்கு இருந்த சில கட்டுப்பாடுகளை அரசாங்கம் தளர்த்தலான்னு ஒரு பேச்சு அடிபடுது. அப்படி நடந்தா பிஹெச்இஎல்க்கு போட்டி ரொம்ப அதிகமாகிடுங்கிற பயம்தான் இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம்.
பிஹெச்இஎல் மட்டும் இல்லைங்க, மொத்தமா பல செக்டார்ஸ் டவுன்ல தான் இருந்துச்சு. இதுல ரொம்ப அதிகமா அடி வாங்கினது மெட்டல் செக்டார். கிட்டத்தட்ட 3%க்கு மேல சரிஞ்சிருக்கு. எப்போல்லாம் உலக பொருளாதாரம் ஸ்லோ ஆகுமோங்கிற பயம் வருதோ, அப்போலாம் மொத அடி மெட்டல் செக்டாருக்கு தான் விழும்.
ஸ்டாக் மார்க்கெட் இப்படி சரிஞ்சிட்டு இருக்கும்போது மக்கள் அவங்க பணத்தை பாதுகாக்க எங்க போவாங்க? அங்கதான் கோல்டு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குது. இதோட சேர்த்து எல்லா இன்வெஸ்டர்ஸ் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வியையும் நாம இப்ப பார்க்க போறோம்.
மார்க்கெட்ல ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும்போது தங்கம் ஒரு சேஃப் ஹெவனா பார்க்கப்படுது. அதாவது ஒரு பாதுகாப்பான புகலிடம். ஏன்னா ஸ்டாக்ஸ் மாதிரி இதோட மதிப்பு திடீர்னு விழாது. உலகத்துல இருக்கிற சென்ட்ரல் பேங்க்ஸ் கூட தங்கத்தை வாங்கி சேமிக்கிறாங்க. நம்ம ஊர்லயா கேட்கவே வேணாம். எஃப்டியை விட தங்கம் தான் உண்மையான சொத்துன்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். அதனால தான் ஸ்டாக் சரியும் போது கோல்டு ஜொலிக்குது.
சரி, இவ்ளோ சரிஞ்சிருச்சே, அப்போ நாம ஒரு பியர் மார்க்கெட்குள்ள நுழைஞ்சிட்டோமா? பியர் மார்க்கெட்னா ஒன்னும் இல்ல, மார்க்கெட் சும்மா கொஞ்ச நாளைக்கு இறங்காம தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு சரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு நிலைமை. இதுதான் இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்.
எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இல்ல, ஆனா நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துல இருக்கிறோம். மார்க்கெட் இன்னும் சில முக்கியமான சப்போர்ட் லெவல்களை உடைக்கல. சப்போர்ட் லெவல்னா ஒரு குறிப்பிட்ட விலைக்கு கீழே போக விடாம வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்கிற ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்ஸை மார்க்கெட் இன்னும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. சோ இப்போதைக்கு பயப்பட வேண்டாம், ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய டைம் இது.
நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான லெவல்ஸ் இதுதான். நிஃப்டி முதல்ல 25,800 உடைச்சு கீழே போனா அடுத்ததா 25,600 வரைக்கும் சரிய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த ரெண்டு லெவலையும் உடைச்சிட்டா சரிவு இன்னும் அதிகமாகலாம். அதனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் இந்த ரெண்டு நம்பர்ஸையும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. கடைசியா, இந்த சரிவு ஒரு ஆபத்தா இல்ல ஒரு வாய்ப்பா? மார்க்கெட் விழுறப்போ நல்ல கம்பெனிகளோட பங்குகளை கம்மி விலையில வாங்கலாமா, இல்ல இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா? இந்த கேள்விக்கான பதில் உங்களோட முதலீட்டு நோக்கம் என்ன, நீங்க எவ்ளோ ரிஸ்க் எடுக்க ரெடியா இருக்கீங்கங்கறத பொறுத்தது. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க.